தமிழ்சுவாச உறவுகளுக்கு வணக்கம். நாம சென்ற காணொளியில சார்பெழுத்துக்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதாவது நன்னூல்ல எழுத்தியல்ல இருக்கக்கூடிய சார்பெழுத்துக்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இப்ப வந்து நாம என்ன பாக்குறோம் அப்படின்னா குற்றியல் உகரம் பாக்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடையினுடைய விரி ஒரு முறை பார்த்துருவோம். உயிர்மை வந்து மொத்த எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு, ஆயுதம் வந்து எட்டு, உயிரளபடை இருபத்தி ஒன்று, ஒற்றளபடை நாற்பத்தி இரண்டு. இதெல்லாம் வந்து எழுத்துக்களுடைய விரி. இப்ப நம்ம குற்றியலுகரம் அப்படின்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். குற்றியலுகரம் அப்படின்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம், அதாவது குறுகிய ஓசை உடைய உகரம் என்பதா இதனுடைய பொருள். அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தது நம்ம உயிரளபடை ஒற்றளபடையில அளவு அதிகரித்தல், ஆனால் இதுல குற்றியலுகரத்துல அளவு குறைவது. குற்றியலுகரத்துடைய இலக்கணம் பாத்தீங்க அப்படின்னா வல்லின மெய்மேல் ஊர்ந்து வரும் உகரம் தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். அதாவது வல்லின மெய்மேல் ஊர்ந்து வரும் உகரம் அப்படின்னா வல்லின எழுத்துக்கள் எது அப்படின்னா கசட தபர, இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இற்று. இது கூட நமக்கு உகரம் சேரும். இக்கு கூட ஊ சேரும் போது கு, இச்சு கூட ஊ சேரும் போது சு, இட்டு கூட ஊ சேரும் போது டு, இத்து கூட ஊ சேரும் போது து, இப்பு கூட ஊ சேரும் போது பு, இற்று கூட ஊ சேரும் போது ரு, கு சு டு துபுரு. இந்த ஆறு எழுத்துக்களுக்கு மட்டுமே நமக்கு மாத்திரை அளவு குறைந்து ஒலிக்கும். மற்ற இடங்களில் வரக்கூடிய உகரத்துக்கு மாத்திரை அளவு குறையாது. இப்ப இந்த குற்றியலுகரத்துடைய இலக்கணம் முன்னாடி நம்ம சொல்லிட்டோம். வல்லினமை மேல் ஊர்ந்து வரும் உகரம் தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். இது கூட நீங்க இன்னொன்னு தெரிஞ்சுக்கணும், குற்றியலுகரம் தனி குற்றெழுத்தை சார்ந்து வராது. குற்றியலுகரம் எப்பொழுதும் தனி குற்றெழுத்தை சார்ந்து வராது. இதுல நமக்கு மொத்தம் ஆறு வகை குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம். அப்படின்னா என்ன அப்படின்னா வன்தொடர் குற்றியலுகரம் நாம வந்து முன்னாடியே சொல்லியிருக்கோம். கூசுடு துபுரு அப்படிங்கிறதா வந்து குற்றியலுகரத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய எழுத்துக்கள். ஒரு இறுதியாக வரக்கூடிய எழுத்து, அதாவது இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு கூட நம்ம உகரம் சேரும் போது கூசுடு துபுரு சொல்றோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு சொல்லுடைய இறுதியில வரணும். இப்ப கீழே பாத்தீங்கன்னா எடுத்துக்காட்டு நம்ம எழுதியிருக்கோம், கொக்கு காற்று அப்படின்னு எழுதியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு சொல்லுடைய இறுதியில கூசுடு துபுருன்னு முடிந்து அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து வல்லின எழுத்துக்களாக இருக்கணும். வல்லின எழுத்துக்கள் இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இற்று, இந்த மாதிரி ஆறு எழுத்துக்கள்ல ஏதாவது ஒன்று கொண்டு வந்தால் அது வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா இறுதியில் வரக்கூடிய எழுத்து கூசுடு துபுருன்னு சொல்லக்கூடிய எழுத்துக்களாக வந்து அதற்கு முன்னாக உள்ளது கசட தபர, இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு, இந்த ஆறு எழுத்துக்கள்ல ஏதாவது ஒன்று வந்தா அது வன்தொடர் குற்றியலுகரம். இப்போ கொக்கு பாருங்க, காற்று பாருங்க, அதுல கூசுடுது கொக்குல கூல முடிஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி எழுத்து வந்து நமக்கு இக்கு வந்திருக்கு, அதனால இது வந்து வன்தொடர் குற்றியலுகரம். அடுத்தது பாருங்க, காற்று எழுதியிருக்கும், அதுல ரூ முடிஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி எழுத்து இற்று வந்திருக்கு இல்லைங்களா, இதுவும் வல்லின எழுத்துக்கள்ல ஒன்று, அதனால இது வன்தொடர் குற்றியலுகரம். அடுத்ததா பாத்தீங்கன்னா மென்தொடர் குற்றியலுகரம். இதுவும் அதே போலதாங்க, கூசுடு துபுர்னு முடிந்து இறுதி எழுத்து கூசுடு துபுர்னு முடிந்து அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து மென் மெல்லின எழுத்தாக இங்கு இஞ்சு இன்னு இந்து இம்மு இன்னு இந்த மாதிரி மெல்லின எழுத்தாக இருந்துச்சு அப்படின்னா அது மென்தொடர் குற்றியலுகரம். கீழே பாருங்க, சங்கு எழுதியிருக்கோம், கூசுடுதுபுர்ல முடிஞ்சிருக்கு, கூல முடிஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி எழுத்து இங்கு வந்திருக்கு நமக்கு, அதனால இது சங்கு அப்படிங்கிறது நமக்கு மென்தொடர் குற்றியலுகரம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நண்டு, இதுல டூல முடிஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து நகரம், அதான் இன்னு வந்திருக்கு, அதனால இது மென்தொடர் குற்றியலுகரம். அதாவது கூசுடுதுபுர்ல முடிந்து அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து மெல்லின எழுத்தாக இருந்தால் அது மென்தொடர் குற்றியலுகரம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இடைத்தொடர் குற்றியலுகரம். கூசுடுதுபுர்ல முடிந்து இறுதி எழுத்து கூசுடுதுபுர்ல முடிந்து அதுக்கு முன்னுள்ள எழுத்து இடையின எழுத்தாக இருந்தால் ஈ இரு இல்லு இவ்வு இள்ளு இல்லு இந்த எழுத்துக்கள் ஏதாவது ஒன்று வந்துச்சு அப்படின்னா அது இடைத்தொடர் குற்றியலுகரம். இப்ப சால்புன்னு நம்ம எழுதியிருக்கோம், பூல முடிஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து இல்லு, இடையின எழுத்து வந்திருக்கிறதுனால இது சால்புங்கிறது நமக்கு இடைத்தொடர் குற்றியலுகரம். அடுத்ததை பாத்தீங்கன்னா மூழ்கு அப்படின்னு எழுதியிருக்கோம், கூல முடிஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து இல்லு, அதனால இது வந்து மூழ்குங்கிறது இடையின எழுத்து, அதனால இது இடைத்தொடர் குற்றியலுகரம். அடுத்ததா ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். கூசுடுதுபுர்ல முடிந்து அதற்கு முன்னுள்ள எழுத்து ஆயுத எழுத்து, அதாவது எஃகு அப்படின்னு எழுதிருக்கோம் இல்லையா, கூல முடிஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி எழுத்து ஆயுத எழுத்தா இருக்கு, அதனால இது வந்து ஆயுத தொடர் குற்றியலுகரம். அஃது தூள முடிஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து ஆயுத எழுத்து, அதனால இது ஆயுத தொடர் குற்றியலுகரம். அடுத்ததாக நெடில் தொடர் குற்றியலுகரம். கூசுடுதுபுர்ல முடிந்து அதுக்கு முன்னுள்ள எழுத்து நெடில் எழுத்தாக இருக்கணும். காடு, மாசு இப்படி சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, இது வந்து நெடில் எழுத்து, காங்கிறது நெடில் எழுத்து, மாங்கிறது நெடில் எழுத்து. அப்போ கூசுடுதுபுர்ல முடிஞ்சிருக்கு, டூல முடிஞ்சு அதுக்கு முன்னாடி எழுத்து நெடில் எழுத்தா இருக்கு, அதனால இது நெடில் தொடர் குற்றியலுகரம். மாசு சூள முடிஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி எழுத்து நெடில் எழுத்தா இருக்கு. நெடில் தொடர் குற்றியலுகரத்தை மட்டும் இன்னும் நல்லா நீங்க கவனிக்கணும். இதுல மட்டும்தான் உங்களுக்கு இரண்டு எழுத்துக்கள் வரும். மற்றதுல எல்லாம் நல்லா கவனிச்சீங்க அப்படின்னு சொன்னா குறைந்தது மூன்று எழுத்துக்களாக வரும். மூன்று எழுத்துக்களுக்கு மேல் போகலாம், ஆனா குறைந்தது மூன்று எழுத்துக்களாவது இருக்கும். ஆனா நெடில் தொடர் குற்றியலுகரத்துல மட்டும்தான் இரண்டு எழுத்துக்கள் மட்டும் இருக்கும். இரண்டு எழுத்துக்கள்னா கூசுடுதுபுருன்னு சொல்லக்கூடிய எழுத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு நெட்டெழுத்து மட்டும்தான் வந்திருக்கும். அப்படி வந்தா அது நெடில் தொடர் குற்றியலுகரம். அடுத்ததாக உயிர் தொடர் குற்றியலுகரம். உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கூசுடுதுபுர்ல முடிஞ்சு அதுக்கு முன்னாடி எழுத்து உயிரெழுத்தா இருக்கணும். அதாவது உயிரெழுத்து வராதுங்க, உயிர்மை எழுத்து தான் இருக்கும். நம்ம அதை பிரிச்சோம்னா அதுக்கு முன்னாடி எழுத்து என்னவா கிடைக்கும் நமக்கு? உயிரெழுத்தா பிரிக்கும் பிரிப்போம் நம்ம. அப்போ உலகுங்கிறத பிரிச்சு பாருங்க, ல இருக்கு, இல்லு குட்டல் அ பிரிச்சீங்கன்னா இல்லு குட்டலா வந்திருக்கு இல்லைங்களா? அப்ப கூக்கு முன்னாடி எழுத்து நமக்கு என்ன வந்திருக்கு? ஆ வந்திருக்கு. அதனால இது உயிர் தொடர் குற்றியலுகரம். உயிர் தொடர் குற்றியலுகரத்துல மட்டும் என்ன வரும் அப்படின்னா கூசுடுதுபுருக்கு முன்னாடி உயிர்மை எழுத்து வரும். இதுவும் நமக்கு கண்டிப்பா குறைந்தது மூன்று எழுத்துக்களாவது இருக்கும். அடுத்து பயறு பாருங்க, பயறு அதுல ரூக்கு முன்னாடி யா வந்திருக்கு. அதை பிரிச்சீங்கன்னா ஈ கூட்டல் ஆ, அப்போ ஆ தான் நமக்கு உயிரெழுத்து. அதனால இது உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப குற்றியலுகரம் வந்து ஆறு வகைப்படும். வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம். இந்த மாதிரி மொத்தம் ஆறு வகைப்படும். அப்போ பாத்தீங்கன்னா நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்? கூசுடுதுபுருக்கு முன்னாடி எழுத்து வல்லினமா இருந்தா அது வன்தொடர், மெல்லினமா இருந்தா அது மென்தொடர், இடையினமா இருந்தா அது இடைத்தொடர், ஆயுத எழுத்தா இருந்தா ஆயுத தொடர், நெடில் எழுத்தாக இருந்தா அது நெடில் தொடர், உயிரெழுத்தாக இருந்தா அது உயிர் தொடர். இப்படிதான் நம்ம குற்றியலுகரத்தை கண்டுபிடிக்கணும். இப்ப நான் கீழே எழுதியிருக்கேன் பாருங்க, பசு தபு, இந்த ரெண்டும் என்ன குற்றியலுகரம் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி மாநாடு, இந்த மூன்று சொற்களும் என்ன குற்றியலுகரம் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க போடக்கூடிய காணொளி உங்களுக்கு தொடர்ந்து வருவதற்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.